ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதனுக்கு தைரியம் தேவை. அவர் ஏழையா பிறந்தாலும் கோழையாக மாறக்கூடாது. எது இருந்தாலும் துணிந்து செயல்பட வேண்டும். நினைத்த காரியத்தை விடாமுயற்சியோட வெற்றி மேல வெற்றி பெற வேண்டும். இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு நிச்சயமாக செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பலகீனம் அடையும் போது இந்த உலகத்தில் பல பிரச்சனைகள் வரும். காரணம், தைரியத்துக்கு, தன்னம்பிக்கைக்கு, விடை முயற்சிக்கு, துணிவுக்கு காரணம் கர்த்தாவாக செவ்வாய் போற்றப்படுகிறார். அதனால் தேவர்களுக்கு அவர் சேனாதிபதியாக இருக்கிறார். தளபதி நவக்கிரகங்களே தளபதியாக அவர் விளங்குகிறார். காரணம், செவ்வாயினுடைய தன்மை பொறுத்துதான் ஒரு மனிதனுடைய தன்னம்பிக்கை, தைரியம், வெற்றி வாகை சூடும் அற்புதமான நிலைகள் என்பது ஏற்படுகிறது. அந்த செவ்வாய் பயிற்சி மாறும்போதெல்லாம் நம்ம பயங்கரமாக ஒரு விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. காரணம் என்றால் அந்த செவ்வாய் பொறுத்து தான் நீங்கள் துணிந்து செயல்படக்கூடியது அல்லது மண் பொண்ணு எல்லா வியாபாரங்களும் அதனுடைய தாக்கம் என்பது இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 2024 கடகத்தில் அவர் நீச்சத்தில் இருந்தார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற, ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்றால் ரெண்டு நிலைகள் நிச்சயமாக வேண்டும். ஒன்று உச்சமடைய வேண்டும் அல்லது நீச்ச நிலை. உச்சநிலை என்றால் எது தொட்டாலும் மண்ணே தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய நிலை. நீச்சம் என்றால் உன்னதமான நிலையிலிருந்து கூட ஒன்றுமில்லாத நிலைக்கு தள்ளப்படுவது என்பது. இப்போ நிறைய பேர் நம்ம பார்த்துட்டே இருப்போம், சொத்துக்களை வாங்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் நம்ம பார்ப்போம், அந்த ஊர்லேயே செல்வந்தனாக இருப்பார், சொத்துக்களை எல்லாம் விற்றுட்டு அந்த ஊரை விட்டே போயிடுவார். இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் எப்படி வருதுன்னா செவ்வாயினோட அவங்க ஜாதகத்தில் அமைந்துள்ள பொறுத்து தான். சரி, இனி விஷயத்துக்கு வருவோம். செவ்வாய் பயிற்சி என்பது 2025 மாறப்போகிறது. 25, ஏன்னா புத்தாண்டுக்கு இன்னும் சில நாட்டுகள் இருக்கின்றது. இந்த எல்லாரும் நாம் எதிர்பார்க்கிறது என்ன, புத்தாண்டு சிறப்பான ஒரு ஆண்டாக அமைய வேண்டும். நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய எல்லா எதிர்பார்ப்புகள் ஈடேற வேண்டும் என்ற ஒரு உற்சாகத்துடன் எதிர்பார்ப்பார்கள். ஏன்னா 2025 தொடங்க போகிறது. 2025 நமக்கு வெற்று ஆண்டாக அமைய வேண்டும். எல்லாரும் எதிர்பார்ப்பு இப்படி தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதையான எதிர்பார்ப்பு இருக்கும். சிலர் கல்யாணம் நடக்க வேண்டும் என்றது எதிர்பார்ப்பாக இருக்கும். சிலருக்கு பெரிய வேலை கிடைக்க வேண்டும் என்றது எதிர்பார்ப்பாக இருக்கும். சிலருக்கு தொழிலில் பயங்கரமான உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும், இல்லை வெளிநாடுக்கு செல்ல வேண்டும், இல்லை நாம் நினைச்ச எண்ணங்கள் நமக்கு நிறைவேறணும். இப்படி பல பல கோணங்களில் ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய கர்மத்தின் அடிப்படையில் தன்னுடைய சிந்தனைகளுடைய எதிர்பார்ப்போட 2025 நமக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அந்த ஒரு சிறப்பான ஆண்டு, ஏன்னா 2025 பல கிரகங்களை பயிற்சி நடக்கிற பெறுகின்றது. இது எல்லாத்தையும், அதாவது இப்போ ஒரு ஆண்டு பயிற்சிகளாகிய குரு பகவான் பயிற்சி மாறப்போகிறது, ராகு கேது பயிற்சிகள் நடக்கிறது, மார்ச்சில் சனி பயிற்சி நடக்கப் போகிறது. இது எல்லாத்தையும் விட நமக்கு வந்து ஆண்டு தொடக்கத்திலேயே செவ்வாய் பயிற்சி நடக்கப் போகிறது. ஜனவரி 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய நீச்ச வீடாகிய கடகத்திலிருந்து வக்கரகத்தில் வந்து அவர் மிதுனத்துக்கு வரப்போகிறார். இந்த ஒரு சஞ்சாரம் என்பது, செவ்வாயின் சஞ்சாரம் என்பது 12 ராசிகளுக்கு பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீச்ச நிலையிலேருந்து ஒரு வலிமையான நிலைக்கு அவர் வந்து 2025 கால் எடுத்து வைக்கிறார். அந்த இடத்துல செவ்வாய் வர்றதுனால உலகத்தில் எண்ணற்ற மாற்றங்கள், 12 ராசிகளுக்கு எத்தகையான மாற்றங்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு செவ்வாயினுடைய பேச்சு காரணத்தினால் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள், ஏன்னா 12 ராசிகளுக்கு எல்லா அதிர்ஷ்டம் கிடைக்கிறது இல்லை இல்லையா? இப்போ 12 ராசிகளுக்கு சில நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்களுக்கு அந்தந்த யோக காலங்கள் இருந்தாலும் 4 ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்பது மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுது. அந்த 4 ராசிகள் எவை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதன்மையாக நாம் எடுத்துக்கொண்டால் சிம்மராசி அன்பர்களுக்கு பயங்கரமான ஒரு ஜாக்பாட் அடிக்குது. காரணம் என்னால் சிம்மராசி அன்பர்களுக்கு யோகாதிபதி செவ்வாய். அந்த யோகாதிபதி செவ்வாய் வந்து நமக்கு 11ஆம் வீட்டில் லாபத்தில் வந்து உட்காந்துக்கிறார். வக்கரத்தில் இருந்தாலும் பல வழிகளில் நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மை அவர் செய்ய போகிறார். ஏன்னா செவ்வாய் வலுவடைகிறது. வலுவடைகிறது என்றால் கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட எல்லா துன்பங்களுக்கு, இப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு சொத்து விஷயங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அண்ணன் தம்பிக்குள்ள பெரிய சண்டைகள் இருக்குது, ரத்த சம்பந்தங்களை பயங்கரமான மனக்குழப்பங்கள் இருக்குது, நீண்ட காலமாக பூர்வீக சொத்துக்கள் இழுபறியில் இருக்குது. இதெல்லாம் நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக நாம் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா செவ்வாய் வலுவடைகிறது என்றால் மிகப்பெரிய நன்மை செய்யும் உங்களுக்கு. அது யோகாதிபதி சிம்மராசிக்காரனுக்கு யோகாதிபதி செவ்வாய் தான். அப்போ பூமிக்காரக்கனாகிய செவ்வாய் உங்களுக்கு பலமாக பொருந்திருக்க வேண்டும். நிச்சயமாக சிம்மராசி நம்மளுக்கு தொட்டது பூரா சிறப்பாக அமையக்கூடியது. அதுவும் லாபத்தில் வருது. அப்போ நமக்கு வந்து பயங்கரமான ஒரு பூமி மூலமாக எதிர்பாராத தனலாபம், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடிய நிலைகள், பல தொழில்கள் உருவாக்கக்கூடிய நிலைகள், இளம் தொழிலதிபர்கள் ஆகக்கூடிய நிலைகள், ஏற்கனவே கடந்த காலங்களில் நம்ம நிறைய மனக்கசப்புகள், சங்கடங்கள், பிரச்சனைகள், தொழில் செய்யும் இடத்துல பயங்கரமான பிரச்சனைகள், வேலையாட்டுகளால் குழப்பம், சங்கடங்கள் எல்லாம் நம்ம சந்தித்தோம். ஆனால் இனி எதிர்வரும் காலங்களில் தொட்டது பூரா சிறப்பாக ஒரு ராஜாவாக நம்மளை உட்கார வைக்கக்கூடிய ஒரு டைம் வரப்போகுது. அது பர்டிகுலர்லி குருவோட நட்சத்திரம் சஞ்சாரம், புனர்பூசத்தில் சஞ்சாரம், செவ்வாய் சஞ்சாரம். அப்போ குரு மங்கள யோகம் ஆல்மோஸ்ட் ஆல், அதாவது குருவோட சாரத்தில் செவ்வாய் வரா. அப்போ பணம் என்றது, பூமி என்பது ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவங்களுக்கு, மிஷினரி தொழிலில் உள்ளவங்களுக்கு, போலீஸ் துறையில் உள்ளவங்களுக்கு, யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸஸ் இருக்கக்கூடிய முப்படை தொழில்கள் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவி யோகங்கள் கிடைக்கும்.
நீண்ட நாட்டுகளாக, அதாவது நம்ம இப்போ ஒரு காலத்தில் ஒரு சின்ன இடம் வாங்கி போட்டிருப்போம், இப்போ அந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய லாபத்தை நமக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். அந்த மாதிரி முதல் தரமான ஒரு ஜாக்பாட் எடுக்கக்கூடிய நிலையில் செவ்வாய் ராசி அதாவது சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை வந்து இந்த செவ்வாய் பெயர்ச்சி தரப்போகிறது. அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு நாம் எடுத்துக்கொண்டால் 2 7 கூடையவனாக வருகின்றான், பாக்கியத்தில் போய் உட்காந்துக்கிறான். ஸோ இப்போ நமக்கு வந்து செவ்வாய் போய் பாக்கியத்தில் உட்காரும் போது மிகப்பெரிய யோகம், தனலாபம், எதிர்பாராத ஒரு தன யோகம், திரண்டு செலவங்களை தேடி வரக்கூடிய நிலை. துலாம் ராசி நம்மளுக்கு தொட்டது பூரா ஜாக்பாட் ஆகக்கூடிய நிலை. அவங்க அவங்க தராசு தொழில்களில், அவங்க செய்யக்கூடிய தொழில்கள் அல்லது கமிஷன் சம்பந்தமான தொழில்களில் மிகப்பெரிய வெற்றி என்பது ஏற்படும். பாக்கியத்தில் செவ்வாய் வருது என்பது பூமி மூலமாக தனலாபம். நீங்கள் எது செஞ்சாலும் மண்ணை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய நேரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த செவ்வாய் ஆதிபத்தியத்தில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் நீங்கள் எது எடுத்துக்கொண்டாலும் கூட உங்களுக்கு சூப்பரான ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். மிஷினரி சம்பந்தமான தொழில், யந்திர சம்பந்தமான தொழில், ரயில்வே சம்பந்தமான தொழில், ரோடு கான்ட்ராக்ட்ஸ், இந்த மாதிரி சிவப்பு நிற சம்பந்தமான தொழில்கள் எது செய்தாலும் பாக்கியத்தில் புதனோட வீட்டில் இருக்கிறதுனால ஆராய்ச்சி துறையில் உள்ளவங்க, சயின்டிஸ்ட்டுகளுக்கு, ஐடி இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு ஆக விளங்கக்கூடியதாக செவ்வாய். ஆக மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடியதாக அமைந்துவிடும். 2 7 கூடையனாக இருக்கிறதுனால கணவன் மனைவி வகையில் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அள்ளித்தரும். தனாதிபதி பூர்வீக சம்பந்தத்தில் குடும்பத்திலேருந்து நமக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கும். அடுத்து நமக்கு நம்ம எதிர்பார்த்தோம்னால் நமக்கு வந்து கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம். கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம் எப்படி நம்ம பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து கும்பராசி அன்பர்களுக்கு தொழில்ஸ்தானாதிபதியாக வருகிறார், 10 கூடையவனாக வருகின்றார். ஸோ மிகப்பெரிய ஒரு யோகம். அவர் வந்து போய் 5ஆம் வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்து 11ஆம் வீட்டில் பார்க்கறதுன்றது மிகப்பெரிய சிறப்பு. ஆக கும்பராசி அன்பர்களுக்கு தொட்டது பூரா சிறப்பாக நடக்கும். அதிகார அந்தஸ்துகள் உயரும். சமுதாயத்தில் மக்கள் நடுவில் மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது தேடி வரும். பழைய காலங்களில், இப்போ கடந்த காலங்களில் நம்ம பயங்கரமான கஷ்டங்கள், மன கஷ்டம், பண கஷ்டம், பூமி விற்க முடியாமல், இடங்களை விற்க முடியாமல், இல்லை கோர்ட்டுகளுக்கு இடங்களை போய் ஜப்தி வாங்கக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்பட்டிருந்திருக்கலாம். ஜென்மசனி காலத்தில் பயங்கரமான கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. உங்கள் சொத்தே உங்கள் கையில் இல்லை, அடுத்தவங்க கையில் இருக்குது. அதாவது உங்கள் பத்திரங்களே உங்கள்கிட்ட இல்லை, பேங்கில் அடமானத்தில் இருக்குது. எந்த நேரம் எது நடக்கும் என்ற ஒரு அவல் நிலை. யாரோ ஒருத்தர் எதிர்பாராத விதமாக நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி வந்து அந்த பத்திரங்களை விடுவிச்சு நம்மளை வந்து பிரச்சனைகள் வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் ஏற்படும். 5ல் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதன் வீட்டில் செவ்வாய் வருகிறான், மிதுனத்தில் வரான். மிகப்பெரிய வெற்றி என்பது காணப்படும் கும்பராசி அன்பர்களுக்கு. ஆக ஜென்மசனி காலத்தில் நம்ம கடந்த காலங்களில் பயங்கரமான துன்பங்கள், எங்கே போனாலும் அங்கீகாரம் கிடையாது, அவமானம், கெட்ட பேர், பயங்கரமான வலிகள், சொந்த பந்தல பிரச்சனைகள், உடல் ரீதியான உபாதைகள், மருத்துவ செலவுகள், தொட்டது போகிற தோல்வி, இந்த காலங்களை முற்றிலும் மாறி இனிமே தன்னம்பிக்கையோட ராஜநடை போகக்கூடிய ஒரு காலம், அற்புதமான காலமாக கும்பராசி நண்பர்களுக்கு வரப்போகிறது. அடுத்து நம்ம மீனராசி நண்பர்களுக்கு பயங்கரமான யோகம் வரக்கூடிய காலமாக சொல்கிறது. காரணம் என்றால் பாவர்கள் 4ல் இருந்தால் அரசாளும் யோகம். 4ல செவ்வாய் வர்றதுனால மீனராசி நண்பர்களுக்கு 2, 9 கூடையவனாக செவ்வாய் வருகிறான். பாக்கிய அதிபதியாக எப்போ செவ்வாய் வந்து 4ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறானோ மிகப்பெரிய நன்மை செய்வான். ஆக செவ்வாய் வந்து இப்போ கடந்த காலங்களில் மீனராசி நண்பர்களுக்கு விரைசனில் பயங்கரமான கஷ்டங்கள், எதிர்பாராத நஷ்டங்கள், தொழிலில் பயங்கரமான சரிவு, சொந்த பந்தத்தில் அவமானம், கெட்ட பேர். ஏன்னா விரயத்தில் பயங்கர சம்பந்தம் இல்லாத எவ்வளோ பணம் வந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் போய் செலவாகக்கூடிய நிலை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டு வந்தோம். இதெல்லாம் முற்றிலும் மாறி தொட்டது போகிற சூப்பராக நடக்கக்கூடிய நிலை. மீனராசினோட பாக்கியாதிபதியாக தனாதிபதியாக வர்றதுனால குடும்பத்தில் செல்வாக்கு, தாய் தந்தை வழியே மிகப்பெரிய யோகம். அவர் சேர்த்து வச்ச பூமிகள் எந்த காலத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்டாக மாறி எதிர்பாராத ஒரு தொகை கை கொடுக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக மீனராசி நம்மளுக்கு பயங்கரமான யோகம் தரும். ஏன்னா பாக்கியாதிபதி வந்து 4ஆம் பாவத்தில் வந்து உங்களுக்கு 10ஆம் வீட்டினை பார்க்குறார். தொழில் ரீதியாக, அரசாங்க ரீதியாக மிகப்பெரிய பதவிகளை பெறதுக்கு உண்டாகின வழி. ஆக மொத்தத்தில் இந்த 4 ராசிகளுக்கு செவ்வாயினுடைய வக்கர பயிற்சி என்பது மகத்தான நன்மை தரும். ஏன்னா செவ்வாய் வந்து பெரும்பாலும் ஒரு போர் கிரகம். அவரே ஒரு வலிமையாக இந்த நிலையத்தில் 2025 வருகிறார். அது மட்டும் இல்லாமல் எண் கணித்தப்படி நியூமராலஜி படி கூட 2025 9வதாக வருகிறது. ஆக செவ்வாயினோட ஆதிக்கம் என்பது 2025 தொடர்ந்து நீடிக்கும். செவ்வாயினுடைய பயிற்சி என்பது கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அதனால்தான் இந்த 4 ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஜாக்பாட் கிடைக்க போகிறது. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சிம்ம நடை போடக்கூடிய அற்புதத்தில் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து தள்ளித்தரும். தொட்டது பூரா சிறப்பாக வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபங்களை குவியும். அது போலவே துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக உச்சநிலை அடையும். எது தொட்டாலும் உத்வேகத்தோட செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு மகத்தான ராஜயோகத்தை அள்ளித்தரும். அதுபோல கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வ புண்ணிய வசத்தால் பழைய பூர்வீக சொத்தின் பிரச்சனைகளை முடிவுக்கு வந்து நல்ல எதிர்பாராத தனலாபம் பெற்று அது மூலமாக தொழிலில் உயர்ந்த அந்தஸ்தை அடைவீர்கள். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு நீண்ட வருஷங்களா கிடைக்காத சொத்துகள் தந்தை வழியா அல்லது தந்தை ஆதரவு மூலமா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவீர்கள். ஆக இந்த 4 ராசிகளுக்கு செவ்வாய் மிதுனத்தில் சஞ்சாரம் பண்றது என்பது மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டை அடிக்கும். சர்வேஜனா சுகினோ பவந்து.